சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜாக்பாட் தான். ஒரே நாளில் நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களுக்கு அனுப்பப்பட்ட ரூபாய் மூவாயிரம் ஏன்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுக்க பல லட்சம் ஊழியர்களின் epfo கணக்கில் ரூபாய் மூவாயிரம் தொகை வரவு வைக்கப்பட்டு உள்ளது. மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் முதல் முறை ஊழியர்களுக்கு இந்த பணம் வரவு வைக்கப்படுகிறது. அதன்படி கடந்த மாதம் முதல் முறை பணியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் பணம் வரவு வைக்கப்பட்டு உள்ளது. புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் நிறுவனங்கள் சார்பாக epfo கணக்கு தொடங்கப்படுகிறது. தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் epfo சுமார் பதினொன்று புள்ளி ஐந்து லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஜனவரி மாதத்தில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அதாவது இபிஎஃப்ஓவில் புதிதாக இணைந்த உறுப்பினர்களின் கணக்கில் குறைந்தபட்சம் மூவாயிரம் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி பதினொன்று புள்ளி ஐந்து லட்சம் ஊழியர்களுக்கு பணம். தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணியில் சேரும் ஊழியர்களின் முதல் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசே செலுத்துகிறது. மேலும் அனைத்து துறைகளிலும் புதிதாக பணியமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் மூவாயிரம் வரை அரசு வழங்குகிறது. இபிஎஃப்ஓவில் பதிவு செய்து முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு மூன்று தவணைகளில் அவர்களின் epfo கணக்கில் செலுத்தும். இதன் மூலம் அதிகபட்சமாக ரூபாய் பதினைந்தாயிரம் வரை மத்திய அரசு செலுத்துகிறது. இதற்கான தகுதி வரம்பு மாதத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதத்தில் இபிஎஃப்ஓவில் இணைந்த பதினொன்று புள்ளி ஐந்து லட்சம் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் மூன்றாயிரம் அவர்களின் pf வங்கி கணக்கில் நேரடியாக ஜனவரி மாதத்தில் செலுத்தப்படும். இது அவர்களின் தனிப்பட்ட வங்கி கணக்கிற்கு செல்லாமல் pf கணக்கில் மட்டுமே வரவு வைக்கப்படும். மேலும் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் அதாவது epfo அதன் உறுப்பினர்களுக்கு பல மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி அதாவது pf விவரங்களை அணுகுவதையும் pf கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.